வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் தொடர் சரிவின் மூலமாக சவரனுக்கு 2000 சரிஞ்சு காணப்படுற விலை இன்னைக்கு ஒரே நாளில் 680 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 118 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சு ஒரு கிராம் 117 ரூபாய் 90 பைசாவாகவும் 10 கிராம் 1179 காணப்படுறதில்ல ஒரு கிலோ 1,17,900 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு 93 ரூபாயும் சவரனுக்கு 744 ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இந்த விலை சரிவின் காரணமாக 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,803 ரூபாய், 8 கிராம் 78,416 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. நேற்று 79,000லேருந்து இன்னைக்கு ஒரே நாளில் 78,000 வந்திருக்கு. விலை 10 கிராமோட விலை 98,030 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 தங்கத்தோட விலையை பொறுத்தவரைக்கும் கிராமுக்கு 85 ரூபாய், சவரனுக்கு 680 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து 2000 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை ஒரு கிராம் 8,985, 8 கிராம் 71,880 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 89,950 காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.